ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் கந்த சஷ்டி விரத முதல் நாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல் கதி பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. தாக்கமர குரு சாரரை வேறொரு சாட்சியர பசி ஆரிரை நீரிடு சாஸ்திர வழி கது தூரனை வேர்விழு தவமூழ்கும். தாத்பரியமாற்றுழல் பாவியை நாவல போல் பரிபூற்றுணையே கருதாதிகள் சாற்று தமிழ் கூரை ஞாலியை நாள் வரை தடுமாறி போக்கிடம் மாற்று விருதாவனை ஞானிகள் போற்றுதலற்றது ரோகியை மாமருள் பூத்தமலத்ரய பூரியை நேரியை புலையோ நீ போக்கிவிட கடனோ அடியாரோடு பொய்ப்பெருகை கிளையோ கதியானது போச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலாளருள் புரிவாயே. முக்கரை மாட்டை மகாபல காரணி சூர்பனகை கடுமூலி உதாசனி மூர்க்ககுலத்தி விபீஷண சோதரி முழுமோடி மூதர கன்றாவணனோடியல் வேற்றிவிட கமலாலய சீதையை மோட்டன் வளை தொரு தேர்மிசையே கொடு முகிலே போ. மாகன சீத கோபுர நீள்படை வீட்டிலிருத்திய நாளவன் வேறற மார்க்கம் முடித்த விலாதிகள் நாயகன் மருகோ நீ.
ஆச்சிய மாதல பேரிகை போல் மறை வாழ்த்து மலர் கரு நீர் தரு நீர் சுனை வாய்த்த திரு தனி மாமலை மேவிய பெருமாளே. போக்கிவிட கடனோ அடியாரோடு போய் பெருகை கிளையோ கதியானது போர்ச்சுடர் வஜ்ரவை வேல் மயிலாருள் புரிவாயே. வாச்சிய மாத்தல பேரிகை போல் மறை வாழ்த்த மலர் கழு நீர் தரு நீர் சுனை வாய்த்த திரு தனி மாமலை மேவிய பெருமாளே. சாஸ்திர திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. சாஸ்திர திருத்தணி மாமலை மேவிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மூக்கு அறுபட்டவளும் அறிவில்லாதவளும் பெரிய வலிமை உடையவளும் ராவணாதிகளின் நாசத்திற்கு காரணமானவளும் கொடிய மூலியும் அவமதிக்கத்தக்கவளும் மூர்க்க குலத்தவளும் விபீஷனின் தங்கையும் மடமையாகிய சூர்பனகை தனது அண்ணாவான ராவணனிடம் சீதாதேவியின் அழகை கூறி அவன் மனதை கெடுத்து தாமரை கோவிலில் வாழும் சீதாதேவியை ராவணனின் வஞ்சத்தால் தேரில் எடுத்து போய் மேகமண்டலம் வரை சித்திரங்கள் அமைந்த கோபுரம் அழகு வாய்ந்த அசோக வனத்தில் காவலோடு வைத்து சிறைப்படுத்திய பொழுது அவன் குலம் முழுவதையும் அழிய செய்தவரான வில் வீரரான ஸ்ரீ ராமமூர்த்தியின் திருமருகரே, மத்தளம் பேரிகை முழங்க வேத ஒளி முழங்க நாள்தோறும் பூக்கின்ற செங்கழுநீர் சுனை உடைய பெருமை மிக்க திருத்தணிகை மலையில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, சாரை பாம்பு போல் ஓடி ஒளிபவனும் மற்றவர்களுக்கு கொடுக்காது தனியாக உண்பவரும் சைவ சமயத்திற்கு தூரத்தில் இருப்பவனும் தவநெறி நில்லாது வீணே உழல்கின்ற பாவியும் புலவர்கள் போல் நடித்து உள்ளத்தில் உன்னை நினைக்காது சண்டையிடும் நாய் போன்ற குரைத்தும் போக்கிடம் இல்லாத வீணனும் துரோகியும் மயக்கம் நிறைந்த கீழ்மகனும் மும்மலங்களால் மூடப்பட்ட புலையனும் உடைய அடியேனை கருணாநிதியான தேவரீர் தள்ளிவிடாது புகலிடம் தந்து முக்தி உலகத்திற்கு செல்ல போர் புரிய வல்ல ஒளியை உடைய வஜ்ரம் போன்ற கூரிய வேலாயுதத்தையும் மயில் வாகனத்தையும் உடைய நீர் திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர்.
ராகவன் மருகரே, திருத்தணிகை தேவே, தீமையே மிகுந்த சிறியேனை நரகம் புக விடாது பரகதி பெற அதில் சேர்ப்பித்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் உட்பகைகள் நீங்க, மும்மலங்கள் நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளினால் அவர்தாள் வணங்கி பரகதி பெற நன்னறிகளை பின்பற்றி அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.